Thaiveedu September மாத இதழ் 2023. சக்தி வளத்தை குறைவாக பயன்படுத்தும் இலத்திரனியல் சிப் அறிமுகம். எழுத்துருவாக்கம் சுப்ரமணியம் ஜெயசீலன், குரல் வடிவம் கு. பிரபு. இலத்திரனியல் சாதனங்களின் பயன்பாடு உலகின் அனைத்து தேவைகளிலும் இன்றியமையா வகிப்பாகத்தை கொண்டுள்ளது. கார்பன் வெளியீடு, இயற்கை சமநிலையின்மை, பாரிய காலநிலை அனர்த்தங்கள் என பல்வேறு மனித குலத்திற்கு ஆபத்துகளிலும் இந்த இலத்திரனியல் சாதனங்களின் பங்களிப்பினை நிராகரிப்பதற்கில்லை. அந்த வகையிலே இந்த உலகின் மிக முக்கியமான தேவைகளில் ஒன்றான சக்தி வள பயன்பாட்டிலே இந்த இலத்திரனியல் கருவிகள், சாதனங்கள் முதன்மையானவை எனலாம். எனவே முடிந்த அளவு சக்தி வளத்தை குறைவாக பயன்படுத்தக்கூடிய இலத்திரனியல் சாதனங்களின் தேடல் பயணத்தில் விஞ்ஞான உலகம் முனைப்பை காட்டி வருகின்றது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களினூடாக பயன்படுத்தப்படும் சிப் வகைகள் அதிக அளவு சக்தி வளத்தை பயன்படுத்தக்கூடியவை என்பதுடன் இது சுற்றுச்சூழலுக்கு தீக்கானவை. எனவே பசுமையான இலத்திரனியல் சாதனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அவ்வாறான ஓர் அரிய கண்டுபிடிப்பு முயற்சியாகவே இந்த மெமரிஸ்டர் வகை சிப்களை குறிப்பிட முடியும். மனித மூளைக்கு நிகரான கணனி சிப் உருவாக்கப்பட்டுள்ளது. இது செயற்கை நுண்ணறிவின் மற்றும் ஒரு பரிமாண வளர்ச்சியாகவே காணப்படுகின்றது. இவை உலகின் முதல்நிலை தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றான IBM நிறுவனத்தினாலே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சிப் சக்தி வளத்தை குறைந்த அளவு பயன்படுத்தக்கூடிய ஒன்று என தெரிவிக்கப்படுகின்றது. கணனி கட்டமைப்புகளில் பயன்படுத்தப்படும் செயற்கை நுண்ணறிவு அதிக அளவு சக்தி வளத்தை வெளியிடுவதாகவும் அதிக அளவு மின்சாரத்தை பயன்படுத்துவதாகவும் காணப்படுகின்றன. இந்த நிலையில் சக்தி வளத்தை குறைவாக பயன்படுத்தக்கூடிய, பேட்டரியை குறைந்த அளவு பயன்படுத்தக்கூடிய சிப் வகைகளை உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டு வெற்றி கண்டுள்ளது. அதன் ஒரு கட்டமாக பரீட்சார்த்த அடிப்படையில் IBM நிறுவனம் ஸ்மார்ட் போன் வகைகளை பயன்படுத்தும் சிப்களுக்கு மிக குறைந்த அளவு சக்தி வளம் பயன்படுத்தக்கூடிய வகையிலான தொழில்நுட்பம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இந்த சிப்களில் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் மனித மூளைக்கு நிகரான கட்டமைப்பை கொண்டமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒப்பீட்டளவில் மரபு ரீதியாக கணனிகளை போன்றல்லாது மனித மூளையானது மிகவும் மிக குறைந்த அளவு சக்தி வளத்தை பயன்படுத்தி அதிக உச்ச அளவிலான செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடியது. அதேவிதமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த புதிய ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் அமைந்துள்ள IBM ஆய்வு மையத்தில் விஞ்ஞானி தானோ வாசிபாலஸ் தலைமையிலான குழுவினர் இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளனர். மிக சிறந்த சக்தி வள பயன்பாடு என்பது பாரிய அல்லது சிக்கல் மிகுந்த வேலைகளை மிக குறைந்த அல்லது மின்கலம் குறைந்த நிலையிலும் செயற்படக்கூடிய வகையிலே நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக கார்கள், ஸ்மார்ட் போன்கள், கேமராக்கள் போன்றவற்றில் பயன்படுத்தப்படும் கருவிகள் மிக குறைந்த அளவு சக்தி வளத்தை பயன்படுத்தக்கூடிய கிளவுட் சேவையை வழங்குகின்றனர். இந்த சிப்களை பயன்படுத்தி அதன் மூலம் கார்பன் வெளியேற்றத்தை, சக்தி வள பயன்பாட்டையும் குறைக்க முடிகின்றது. அநேகமாக சிப் வகைகள் டிஜிட்டல் கட்டமைப்பை கொண்டவை. அதாவது அவை 0 அல்லது 1 என்ற அடிப்படையில் தகவல்களை சேமிக்கக்கூடியவை. எனினும் இந்த புதிய சிப் வகையானது மெமரிஸ்டர் அல்லது மெமரி ரெஜிஸ்டர் என்று அழைக்கப்படுகின்றது. இவை அனலாக் தகவல்களை சேமிக்கக்கூடியது என்றும் பல்வேறு இலக்கங்களை சேமிக்கக்கூடியவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அனலாக் மற்றும் டிஜிட்டல் கட்டமைப்பிற்கு இடையிலான வித்தியாசத்தை ஓர் ஒளிரும் மின்குமிழுக்கும் மங்கலான மின்குமிழிற்கும் இடையிலான வித்தியாசமாக நாம் பார்க்க முடியும். மனித மூளையானது அனலாக் கட்டமைப்பினை கொண்டதாக காணப்படுகின்றது. நினைவக கட்டமைப்பு இந்த வகையை சேர்ந்தவை. அது மனித மூளையைப் போன்றே செயற்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மனிதர்களின் மூளைக்கு நிகரான ஒரு கட்டமைப்பை கொண்ட தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இந்த மெமரிஸ்டர் செயற்பட்டு வருவதாக யூனிவர்சிட்டி ஆஃப் சர்வே பேராசிரியர் பெர்னார்ட் நேரி தெரிவிக்கின்றார். மனித மூளையின் தொழிற்பாட்டை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். எமது உயிரியல் கட்டமைப்பில் நரம்பினை அடிப்படையிலே எவ்வாறு தகவல்கள் சேமிக்கப்படுகின்றதோ அதே வகையில் மெமரி ஸ்டோரியிலே இலத்திரன்கள் மூலம் தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றன. எதிர்வரும் காலங்களில் இந்த தொழில்நுட்பமானது பல்வேறு துறைகளில் காத்திரமான முறையிலே பயன்படுத்த முடியும் எனவும் இது மூளையை போன்றதொரு கட்டமைப்பினை உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தது எனவும் இவர் குறிப்பிடுகின்றார். மேலும் இந்த விசேட சிப் வகையானது கணனி தொழில்நுட்பத்திலே பயன்படுத்தப்படும் போது அதில் பல்வேறு சவால்கள் எதிர்நோக்க நேரிடும் எனவும் செலவு அதிகமாக இருக்கக்கூடியது எனவும் உற்பத்தி செய்வதிலே பல்வேறு சிரமங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் சக்தி வளத்தை குறைக்க முடியும் என்பதுடன் இந்த புதிய சிப்களை டிஜிட்டல் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த வகைகளை பயன்படுத்தி தற்போதைய செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்புக்குள் தொழிற்படுத்த முடியும் என தெரிவிக்கின்றார். அநேகமாக புதிய ஸ்மார்ட் போன் வகைகள் செயற்கை நுண்ணறிவு சிப்களை கொண்டே அமைந்துள்ளது. உதாரணமாக ஐபோன்களில் நியூட்ரல் என்ஜின் எனப்படும் ஒரு சிப் காணப்படுகின்றது. இது பல்வேறு செயற்கை நுண்ணறிவு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் எதிர்காலத்தில் கார்கள், கணனிகள் மற்றும் ஸ்மார்ட் போன்களின் சக்தி வளத்தை குறைக்க முடியும் எனவும் காத்திரமாக தொழில்நுட்படுத்த முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய அளவில் தகவல்களை சேமிக்கக்கூடிய தகவல் நிலையங்களில் அவற்றை குளிர்மைப்படுத்துவதற்கு பெரும் பொருட்செலவு ஏற்படுவதாகவும் இந்த வகையிலே சிப்களை பயன்படுத்துவதன் மூலம் அந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நன்றி.